வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அசன் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 37. மனிதன் என்ற உயர் மதிப்போடு பொது நிலையில் ஆராய்ச்சி செய் என்பது தலைப்பு. நீதி நெறிமுறை வாழ்வில் நீண்ட காலம் நினைவைச் செலுத்தி திறமை கண்ட நண்பா, வாதி எதிர்வாதி வழக்கறிஞன் நீதி வழங்குவோன் நீயாகும் வழக்கொன்று உண்டு. ஜாதி மத தேச மொழி இன பேதங்கள் தனி உடைமை பற்று இவை குற்றம் அன்றோ? ஆதி அந்தமாயுள்ள நீ அகண்டாகார ஆசனத்தில் அமர்ந்து தீர்ப்பு கூற வேண்டும். அருட்தந்தை ஒரு விசித்திரமான வழக்கை கொண்டு வருகிறார். அந்த வழக்கில் குற்றம் சொல்கிறவர் யார் ஒருத்தர் பாதிக்கப்பட்டவரோ அவருக்கு வாதி என்று பெயர். யார் மூலமாக பாதிக்கப்பட்டாரோ, யார் மீது அவர் குற்றம் சொல்கிறாரோ அந்த நபருக்கு பிரதிவாதி என்று பெயர். அட்வொகேட் என்று சொல்லப்படுகிற வழக்கறிஞர் நமக்கு தெரியும், நீதிபதி நமக்கு தெரியும். இந்த விசித்திரமான வழக்கிலப்பா நீயே தான் வாதி, பிரதிவாதி, வழக்கறிஞன், நீதிபதி. இத்தனை ரோல் பிளே பண்றியே, உண்மையில் நீ யாருன்னா எது நியாயம் உனக்கு தெரியும், எது அநியாயம் என்பதும் தெரியும். இவற்றையெல்லாம் ஆராய்ச்சி செய்து இந்த உலக வாழ்வில் அதிக காலம் அனுபவத்தில் உயர்ந்து நேர்மையுடன் வாழ்ந்தவன். அதனால் இந்த வழக்கில் இந்த நான்கு நிலையிலும் வாதி, பிரதிவாதி, வழக்கறிஞன், நீதிபதி, இந்த நான்கு நிலையிலும் இருந்து நீ ஒரு முடிவுக்கு வரணும். முதல்ல எந்த வகையில் நீ வாதி அப்படின்னு பார்த்தேன்னா, நீயும் துன்பப்படுற, அதனால் நீ இந்த கேஸில் வாதி. நீ துன்பம் கொடுக்கிற, அதனால் எதிர்வாதி. இந்த துன்பத்திற்கெல்லாம் யார் எந்த அளவில் பொறுப்பு என்று ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய நிலையில் நீயே வழக்கறிஞன். கண்டுபிடித்த பிறகு இனி இந்த குற்றங்கள் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்ற தீர்ப்பு வழங்குகிற இடத்தில் நீதிபதியாகவும் இருக்கிறாய்.
இப்படி தீர்ப்பு வழங்குவதற்கு முன் நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை உணர்ந்து கொள். ஏனால் நீயே தான் அறிவின் அடிப்படையில் ஆரம்பத்தில் ஆதியாகவும் அதே அறிவு படிப்படியாக உயர்ந்து கொண்டே வந்து அந்தம் என்ற நிலையிலும் இருக்கிறாய். அப்போ உன்னுடைய உச்சஸ்தானம் எது? நீதிபதி எங்க அமர்ந்து தீர்ப்பு சொல்கிறார், அதுபோல நீ எங்க இருக்கேன்னா அகண்டாகார நிலையில் இருந்து தீர்ப்பு சொல்ல வேண்டும். மிக அற்புதமான ஆழமான கவிதை. சிந்தித்து பாருங்கள், விளங்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.